எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் செப்போதும் பொனின் மேனி சிவன் அவன் செப்போதும் பொனின் மேனி சிவனவன் அப்போதை கஞ்சல் எனும் அப்போதை கஞ்சல் என்னும் ஆரூரனே அப்போதை கஞ்சல் எனும் ஆரூரனே அப்போதை கஞ்சல் எனும் ஆரூரனே மாலும் நான்முகனும் மருகிறார் நாளும் நான்முகனும் மருகிற்கிறார். காலனாய அவனவன் கடந்திட்டு காலனாய அவனை கடந்திட்டு சூளமான் மழு ஏந்திய கையினார் சூளமான் மழு ஏந்திய கையினார் ஆலம் உண்டழகாய ஆலம் உண்டழகாய ஆரூரரே. ரொம்ப அதி அற்புதமாக அஞ்சாம் திருமுறையிலையும் தியாகேச பெருமானையும் சிவஸ்தருவி சிவனோட ஒரு அருமையான அவரோட குணங்களையும் அவரோட இதையும் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட சிவனை பற்றி இந்த பாடலை கேட்டாலே ரொம்ப புண்ணியம், படித்தாலே ரொம்ப புண்ணியம். ஆரூரா தியாகேசா.